ஏன் இது வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி ஒரு தனிமனித மோதல் விவகாரமாக உருவெடுக்குது? ஒரு மும்மொழி கொள்கை விவகாரம், இருமொழி மும்மொழிங்கிற ஒரு கருத்தியல் தளத்திலிருந்து நேற்று முன்தினம் Udhayanithi stalin சொல்ல, நேற்று இரவு annamalai சொல்ல, இன்னைக்கு மறுபடியும் உதயநிதி சொல்ல, அதற்கு பிறகு annamalai இன்று பிற்பகல் ஒரு பிரஸ் மீட்ல கடுமையாக விமர்சிக்க, இது ஏன் இந்த கட்டத்தை போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அடிப்படையில் நான் முரண்படுறேன்.
ம்
எங்களுடைய இளைஞரணி செயலாளர் பேசுகிறதையும் annamalai அவர்கள் பேசுனதையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்க முடியாது.
ம்
அவர் பேசின வார்த்தைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக அரசியல் நாகரிகம் கொண்ட வார்த்தைகள்.
ம்
வெளியேறு அப்படின்றது பல காலங்களாக தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, உலகளாவிய அளவில் ஒரு ஜனநாயக ரீதியாக பயன்படுத்தப்படுகின்ற வார்த்தை.
ம் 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 ம்
வெள்ளையனே வெளியேறுன்னு பேசியிருக்கோம், திரும்பி போன்னு பேசியிருக்கோம். அந்த வார்த்தையை தான் கெட் அவுட் மோடின்னு பேசியிருக்காரு.
ம் ம்
அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது ஜனநாயக ரீதியாக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு வார்த்தை. இந்திய ஜனநாயகம் அதற்கு அனுமதித்திருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய மரபு, குறைந்தபட்ச நாகரிகம் அதை அனுமதித்திருக்கிறது. ஆனால் annamalai பேசின வார்த்தைகள் திரும்ப இப்போ உங்களால் பேச முடியுமா? நான் பேசுவேன், துணிஞ்சு நான் பேசுவேன். இங்கே இளைஞரணி செயலாளர் சொன்னதை கெட் அவுட் மோடின்னு சொன்னதை நான் இங்கே 100 வாட்டி பேசுவேன், யாரும் தடுக்க முடியாது.
ம்
ஏன்னா அது நாகரிகமான வார்த்தை. ஆனால் ஒருமையில் பேசுவதை, பொதுக்கூட்டத்தில் ஒருமையில் பேசுவதை போட்டு பார்த்துக்கலான்னு பேசுறதெல்லாம் யார் பேசுவா?
ம்
எல்லா கட்சியிலையும் பேசுவாங்க.
ம்
அதுக்குன்னு சில பேச்சாளர்கள் இருக்காங்க, தெருமுனை கூட்டத்தில் பேசுவாங்க, அவர்களுக்குன்னு உள்ள பாணியில் பேசுவாங்க.
ம்
ஆனால் ஒரு மாநில தலைவராக, ஒரு மிகப்பெரிய தலைவராக மக்களால் பார்க்கப்படுகின்றவர்கள், அந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஒருமையில் பேசுவதை கூட தவிர்த்திருக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் கடந்து annamalai பேசினது அநாகரிகத்தின் உச்சம், அறியாமையின் உச்சம் அப்படின்னு. இன்னைக்கு
அந்த அளவுக்கு நீங்க ரொம்ப எதிர்வினையாற்ற தூண்டிட்டீங்களோ? அவர் என்ன சொல்றாரு, மோடி வந்து உலக தலைவர், இந்த நாட்டுக்காக அவ்வளவு பாடுபடக்கூடிய ஒரு தலைவர், நீங்க வந்து கெட் அவுட் மோடின்னு நீங்க சொல்றீங்கன்னா அதற்கு உங்களுக்கு ஒரு தார்மீகம் தகுதி இருக்கா அப்படின்னு.
இல்லை அவர் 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 இல்லைங்க, அது கெட் அவுட் மோடின்னு எங்களுடைய உரிமையை, எங்களுடைய பணத்தை, எங்களுக்கான சட்டப்படியான எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை திடீர்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து, திடீர்னு ஒரு பாலிசி கொள்கையை கொண்டு வந்து இதை நிறைவேற்றினா தான் கொடுப்பேன் அப்படின்றப்ப ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்துவதை ஒருமையில பேசுவாரா? அவர் உலக தலைவர்னா நிறுத்த வேண்டியதானே? சங்கிலி கட்டி அனுப்பிச்சிட்டு இருக்கான் ஒரு ஒரு தானே அமெரிக்காலேருந்து, அதை நிறுத்த முடியல. அவர் அமெரிக்கால இருக்கும்போது பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு ஃப்ளைட் கிளம்பி வருது. அவர் உலக தலைவரா? அவர் இந்தியாவுடைய மரியாதையை காப்பாத்திட்டாரா? ஊடகத்தை முடக்குறீங்க, இதுதான் உங்களுடைய ஜனநாயகமா? இதுதான் உலக தலைவருடைய பண்பா? எவ்வளோ நாகரிகமாக அணுகிக்கிட்டு இருக்கோம், ஒருமையில பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கண்டிக்க வேண்டிய விஷயம். ஒரு தரமற்ற ஒரு விவாதமாக இந்த அரசியல் மாற வேணும் அப்படின்னு வட இந்திய கலாச்சாரத்தில் அது இருந்துச்சு. அதை அப்படிதான் பேசுவாங்க. அப்படி மாறி இருக்கு. மோடி அதை மாத்தினார். குறைந்தபட்ச அறம் என்பதை கடந்து பர்சனல் அட்டாக் செய்யக்கூடிய ஒரு அரசியலை மோடி தொடங்கி வச்சார். ஆனால் தமிழ்நாட்டில் பாஜகவிலே இதுக்கு முன்னாடி இருந்தவங்க இவ்வளோ தரம் தாழ்ந்த ஒரு அரசியலை செய்யவில்லை. ஒருமையில் பேசி வம்புக்கு இழுக்கக்கூடிய ஒரு அரசியலை ரொம்ப கேவலமா கொண்டு போறார்.
இல்ல, இதுக்கு வந்து இல்ல, இது நான் ஆரம்பிக்கல, அவங்க ஆரம்பிக்கிறாங்க, அதற்கு நான் பதில் சொல்றேன்.
தனிநபர் தாக்குதலாக இல்லைங்க,
இப்ப பிரதமரை வந்து டீ விற்றவர் பிரதமர் ஆயிட்டாரு, அதனால நாடு இவ்வளோ பாடாப்படுது அப்படின்னு பேசுறதாகட்டும், இல்ல ஆளுநரை ரொம்ப தரம் தாழ்ந்து பேசுறாங்க அப்படிங்கிற கருத்தெல்லாம் அந்த பக்கத்துல இருந்து வருது இல்ல, உங்களுக்கு என்ன தார்மீகம் இருக்கு அதை சொல்றதுக்கு அப்படின்னு?
இல்லை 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 எல்லா இடத்துலையும் இல்லை எல்லா இடத்துலையும் ஜனநாயகத்தில் நான் திரும்ப சொல்றேன், கெட் அவுட் ரவி நான் 100 தடவை சொல்லியிருக்கேன். அது ஜனநாயக ரீதியாக பயன்படுத்தப்படுகின்றத.
இல்ல, நான் அதை கேட்கலங்க.
நான் தீ விற்கக்கூடியவர் யார் அதாவது திமுகல இருந்து யார் பேசியிருக்கா?
டீ விற்கக்கூடிய மோடின்னு சொல்றதையும் ஆளுநரை வந்து ஒருமையில பேசுறதும் நிறைய பேர் பேசியிருக்கிறாங்களே, அமைச்சர்கள் முதற்கொண்டு பேசுறாங்க.
தீ விற்றவர். சரி, தீ விற்றவர் தப்பான வார்த்தையா? தீ விற்றவர்னு தப்பான வார்த்தையா?
இல்ல, தப்பான வார்த்தை இல்லைங்க, தரம் குறைந்து நீங்க ஒரு தலைவரை விமர்சிக்கும் போது நான் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்னு கேட்கிறாங்க.
இல்ல, அதை எப்படி தரம் எப்படி தரம் குறைந்த இன்னைக்கு annamalai பேசினதுலயே ஒரு வன்மம் இருக்குது. கெட் அவுட் மோடி அப்படின்றது வெளியே போங்க மோடின்றது தான், வெளியேறுங்கள்னு.
ம் ம் ம்
அல்ல, வெளியே போடா மோடின்னு சொன்ன வார்த்தையை அவர் சொல்றார். அதுக்கு அதான் அர்த்தமா? அப்ப உள்நோக்கம் கற்பித்து நீங்க தான் பிரதமர் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம்
நீங்க அசிங்கப்படுத்திக்கிட்டு ஏன் annamalai அவர்களுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கிறது, அவர் ஸ்டாண்ட் பண்ணணும்னா அவர் இந்த மாதிரி தரம் தாழ்ந்த ஒரு அரசியல் செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு, அதுக்காக அவர் பண்ணட்டும்.
ம் ம்
ஆனா சொல்லாததை, நாங்க பேசாததை பேசினதா பொய் சொல்லி ஒரு நியாயத்தை கற்பித்து ஒரு தரம் தாழ்ந்த அரசியலை ஒரு மாநில தலைவராக செய்வதை கண்டிக்கணும். ரொம்ப கேவலமான அரசியல் அப்படின்றத திரும்ப திரும்ப பதிவு பண்றேன்.
சரி, இல்ல நீங்க வந்து ரெட்டை வேடம் போடுறீங்க, அதுதான் எங்களால தாங்க முடியல.
எது இரட்டை வேடம்?
அதாவது ஒரு பக்கம் தமிழ் பற்று, முதல்ல எங்களுக்கு மொழி பற்றும் சுயமரியாதை இனப்பற்று தான் முக்கியம், அரசியலா அதுக்கு அடுத்துங்கிறீங்க. ஆனா நீங்களே சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தை வச்சுக்கிட்டு ஹிந்தியை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்ல, இது அடிப்படையில் அது திருமாவளவனார் மறுப்பு தெரிவிச்சிட்டாரு.
உங்களை மட்டும் இல்லை, திரு திருமாவளவன் ஆகட்டும் அந்த இந்த கூட்டத்துல மறுத்துட்டாரு.
திருமாவளவன் மறுப்பு மறுத்துட்டாரு. அதுதான் சொல்றேன், எவ்வளோ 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 தரம் தாழ்ந்த அரசியல்.
அப்ப அன்னைக்கு இந்தியா கூட்டணி தலைவர்கள் இல்ல, நீங்க எல்லாருமே இந்திய ஒரு பக்கம் ஆதரிச்சுக்கிட்டு மறுபக்கம் எங்களை வேணும்னே பண்ணீங்கன்னா நீங்க ரெட்டை வேடம் போடுறீங்களான்னு கேட்கிறாரு.
இல்ல, ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கணும். சமீபத்தில் ஏசர்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு.
ம்
அதாவது கல்வித்திறன் எப்படி இருக்குன்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய 600 கிராமங்கள் 6 லட்சம் மாணவர்களை ஆய்வு செஞ்சிருக்காங்க. ஆய்வு செய்த போது அவங்க அவங்களுடைய தாய்மொழியே ஒழுங்காக படிக்க முடியாத சூழல்ல இருக்காங்க, 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு விஞ்ஞானபூர்வமாக ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை.
ம் ம்
அப்ப இங்க ஒரு மொழியே ஒழுங்கா கத்துக்க முடியாதவர்கள் மீது எந்த அடிப்படையில், எந்த ஆய்வின் அடிப்படையில் 3 மொழிகளை கத்துத்தரீங்கன்ற ஒரு கேள்வி. இங்க என்னைக்குமே நாங்க எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் இல்ல.
இல்ல, அது நீங்க சொல்றீங்கல்லங்க.
இல்ல நான் சொல்றேன், இருங்க இருங்க.
இல்ல கிடையாது. நீங்க இந்தி பிரச்சார சபா நல்லா தான் நடக்குது, அதை யாரும் கொஸ்டின் பண்ணல.
அப்புறம் என்ன பிரச்சனை? அப்புறம்
என்னன்னா திமுக எங்களுக்கு தமிழ் தான் முக்கியம்னு சொல்றாங்க. ஆனா அந்த திமுகவினர் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தை வச்சு நடத்திக்கிட்டு இந்தியை கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு கண்ணுல வெண்ணெய் மறு கண்ணுல சுண்ணாம்புங்கிற மாதிரியான ஒரு கதையான்லாம் கேட்கிறாங்க.
அதுதான் நான் சொல்றேன். இல்ல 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 இந்த வாதமே பல பத்தாண்டுகளாக வச்சிட்டு இருக்கிற வாதம். அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டோம்.
ம்
நாங்க நடத்துறோமா, தனியார் பள்ளியில நடத்துறோம். யார் படிக்க ஆர்வம் உள்ளவர்களோ அவங்க வர்றாங்க, படிக்கிறாங்க, படிச்சுட்டு போறாங்க.
ம் ஓ ம்
ஆனா அதை கொள்கையா திணிக்க கூடாது அப்படின்னு தான் பேசுறோம்.
ம்
நீங்க எந்த அளவுக்கு இது வந்து நிக்குது இன்னைக்கு, இது விவாத பொருளா இருக்க வேண்டியதில்லை.
ம்
மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் உனக்கான நிதியை தருவேன், அப்படி நீ தராதது அரசியலமைப்புக்கு எதிரானதுன்னு ஒரு ஒன்றிய அமைச்சர் ஒரு பொய்ய சொல்றாரு.
ம்
அரசியலமைப்புல ஏதாவது அப்படி சொல்லியிருக்கா? மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும், ஏத்துக்கலன்னா நீங்க வந்து அரசியல் அமைப்பு அரசியல் சாசனத்தை மீறுறீங்கன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கா?
ம்
அப்ப அப்படிப்பட்ட ஒரு பொய்யை சொல்றது தான் விவாத பொருளா இருக்கணும்.
ம்
தனியார், அது திமுக காரங்க இருக்கட்டும் இல்ல பாஜக காரங்க இருக்கட்டும், தனியார் வேற, அரசு கொள்கை என்பது வேற. இங்க கொள்கையாக ஒரு மொழியை திணிப்பதினால் வரக்கூடிய பாதிப்புகள் நான் சயின்டிபிக்கா சொல்றேன், அது ரொம்ப மாணவர்களுக்கு ரொம்ப ஆபத்தானது, படிக்க முடியாது.
ம் ம் ஓகே.
எங்க கல்வி பள்ளிக்கூடங்களுக்கு மாணவர்களை கொண்டு வருவதற்காக சிரமப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம், ஒரு நாடு இது.
ம்
அங்க வரக்கூடிய மாணவர்கள் மீது ஏற்கனவே ஒரு மொழி படிக்கிறப்ப கஷ்டமா இருக்கிறவனை கூப்பிட்டு போய் 3 மொழியை திணிக்கிறீங்களே அப்படின்னு கேட்கிறோம். மகாராஷ்டிரால பீகார்ல ரொம்ப மோசமா இருக்கு தமிழ்நாடை விட. இந்த குறைந்தபட்ச அறிவே இல்லாம ஒரு கொள்கையை கொண்டு வந்து அது மாணவர்கள் மீது திணிக்கிறது மட்டும் இல்லாம இப்படி திணிப்பதை தடுக்காமல் வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசையும் திமுக மேலையும் ஒரு நிர்பந்தத்தை வச்சுக்கிறத எப்படி ஏத்துக்க முடியும்?
சரி,
நான் ஒன்று சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஹரியானால தமிழ் ரெண்டாவது மொழி ஏன் வந்துச்சுன்ற வரலாறு தெரிஞ்சா அது ஒரு
ரைட், பதில் சொல்லிடுறேன்.
அது எனக்கு
டிஃபென்ஸ்
அது ஒரு
தெரியும், அது
பாயிண்டே வந்திருக்காது.
வரலாறு, ரைட் இருக்கு.
எங்களுக்கு தெரியும்.
ஓகே.
ஓகேவா?
ம்
அது வந்து நான் டிபேட்டபிள் இஷ்யூ. அது அவன் பஞ்சாபி திணிப்புக்கு எதிராக தமிழ் கொண்டு வந்தேன், நாங்கள் யாரும் படிச்சதில்லை, அதனால அதுக்கு என்ன பண்ணியும் பிரயோஜனம்
ம் கொண்டு வந்தாங்க. ஓகே,
கட்டர் படிச்சிருக்காரு சார், கட்டர் படிச்சு பேசியிருக்காரு.
கிடையாது. ஓகேவா? நீங்க சும்மா வாசிக்கிற மோடியை தான் படிக்கிறாரு, மோடியை தான் படிக்கிறாரு, அதுக்காக அவர் தமிழரா
சரி, ரைட் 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 ரைட், வாங்க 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 வாங்க.
கட்டர் நல்லா பேச சார்
சரி
ஏற்றுக்க முடியுமா?
தெரியும்,
சரி சரி சரி.
அடுத்தது
சார் கவர் பண்ணிருக்காரு.
ஆ
அடுத்தது அடுத்தது வாங்க, ரெண்டாவது விஷயம்.
ம் ம்
அண்ணன் வந்து நிறைய அடுக்கடுக்காக சொல்லிட்டு போனார்.
ம்
கேந்திர வித்யாலயில ஆர்டிஐ போடுறப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க?
ம்
தமிழ் ஆசிரியர் வேண்டும் என்றால் அதே வகுப்பில் இருக்கக்கூடிய 20 மாணவர்கள் சேர்ந்து வந்தாதான்.
ம்
அப்போ அதே தானே நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையில் மூணாவது மொழி கொண்டு வருவீங்க.
ம் ம்
இப்போ ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, 40 பேர் இருக்கும், 5 பேர் தெலுங்கு கேட்குறாங்க, 5 பேர் மலையாளம் கேட்குறாங்க, 5 பேர் உருது கேட்குறாங்க, 15 பேர் ஹிந்தி கேட்குறாங்கன்னா நீங்கள் 40 பேருக்கும் ஹிந்தி தானே படிக்க சொல்ல தருவீங்க.
ம்
அப்போ இது திணிப்பா கிடையாதா?
ம்
அவரே ஒத்துக்கிறார். அந்த கோரம்ன்ற ஒரு வார்த்தையை உள்ள கொண்டு வந்து இல்லை
அந்த ஹைப்போதெட்டிக்கல் சார் நீங்க சொல்றது தான் ஹைப்போதெட்டிக்கல். நீங்க கல்விக் கொள்கை ஏத்துக்காத போது சொல்றது ஹைப்போதெட்டிக்கல்
சரி
இல்லை இல்லைங்க, இல்லை, இது ஹைப்போதெட்டிக்கலான டிஸ்கஷன் தான்.
தான். ஏன்னா அவங்க அந்த கிளாரிபிகேஷன் கொடுக்கல, கேந்திர வித்யாலயா கொடுத்திருக்காங்க.
இல்ல இல்ல ஐயா,
நான்
சரி,
நான் அதுதான் சொல்றேன்.
தப்பா சொல்ல, நீங்க பேசுங்க.
ரைட், ஓகே ஓகே ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கேந்திர வித்யாலயா ஒரு மாடலா எடுத்துக்கோங்க. அப்ப ஃபர்ஸ்ட் அங்க கோரத்தை நீக்கிங்க.
சரி,
ட்ரஸ்ட் வாங்குறதுக்கு அங்க கோரம் கிடையாது.
ரைட்.
கேந்திர வித்யாலயா 2 பேர் தமிழ் படிக்கணும்னு ஆசைப்பட்டா தமிழ் கத்து கொடுப்போம்னு சொல்லுங்க.
வாங்க, வாரிசுல வாங்க, தமிழ்நாடு மக்களை பாதுகாப்போம்,
அதை பண்ணிட்டு வந்து இந்த மூணாவது மொழிக்கு வக்காலத்து வாங்குங்க.
ம்
சார் அமைதியா இருங்க சார்,
தமிழ்நாடு மக்களை மீட்டெடுக்க வாங்க ஹபீசுல்லா.
சரி, ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன பேசுறாருன்னே புரிய மாட்டேங்குதுங்க.
சரி, விடுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
ஷோவே வந்து டிஸ்டர்ப் ஆகுது.
ரைட், ஒன்றும் இல்லை, சொல்லுங்க, நிறைவா சொல்லுங்க, வாங்க.
அடுத்தது அதை சொன்னார் தங்கவரதராஜன், annamalai யை வந்து எங்களுடைய தலைவர்னு பாராட்டுறார். பொய் பேசுறவரை, அநாகரிகமாக பேசுறவரை, ஒரு பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ்ல டீசன்சி இல்லாதவரை தலைவராக ஏற்றுக்கோங்க, அது உங்க விருப்பம். லட்சோப லட்ச மக்கள் ஆதரவு இருக்கக்கூடிய annamalai அவர்கள் ஈரோடு கிழக்குல நின்று நிரூபிக்க வேண்டியதானே, எங்களை பொய்யராக்க வேண்டியதானே? அதுக்கெல்லாம் துணிவு கிடையாது. ஆனால் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதியாக உங்களை காட்டிப்பீங்க. ஆனால் எந்த இடத்துலையும் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாதவர்கள் தமிழ் மொழியை எதிர்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம் ஓகே.
தலைவர் கலைஞர் அவர்கள் 1993 மறைந்த ஆலடி அருணா அவர்களுடைய இந்தி ஏகாதிபத்தியம் அப்படின்ற நூலுக்கு முன்னுரை எழுதும்போது ரொம்ப தெளிவாக எழுதுறாரு.
ம் ம்
இது இன்னும் அடங்கலை, இந்த இந்தி எதிர்ப்புக்கான கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றன, மின்னலும் இடியும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, மரங்கள் அசுர ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கின்றன, தமிழ்நாட்டு மட்டும்தான் இதுக்கு பதில் சொல்லும் அப்படின்னு அன்னைக்கு தலைவர் கலைஞர் சொன்னதை இன்னைக்கு தலைவரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய துணை முதல்வரும் தமிழ்நாட்டு மக்களுடைய பதிலாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் எதிர்த்துக்கிட்டே இருப்போம். அதனால நீங்க எந்த வடிவத்துல இந்த மூணாவது மொழி அடிப்படையில இன்னைக்கு பிராக்டிக்கலா இருக்கக்கூடிய இடத்துல கோரம்னு கொண்டு வந்து மற்ற மொழிகளை தூக்கி அடிக்கிறீங்களே, தமிழ்நாட்டுல தமிழ் இல்ல, தமிழ் கத்துக்கணும்னா கோரம் வரணும் அப்படின்றது எந்த விதத்துல அநியாயமானது?
ரைட் ரைட் ரைட்.
அடிப்படையில இங்க பாருங்க, இந்தியா வந்து அமெரிக்கா மாதிரி ஒரு வல்லரசு நாடு கிடையாது, ஒரு லிட்ரஸி ரேட் அதிகமா இருக்கக்கூடிய நாடு கிடையாது.
சரி,
இங்க ஒவ்வொரு இடத்துலையும் மாணவர்களை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வருவதற்காக சிரமப்பட்டுட்டு இருக்கிறோம். அவர்களை பள்ளிக்கூடத்திற்கு அழைப்பதற்காக இலவச பஸ் பாஸ், புத்தகம், யூனிஃபார்ம் கொடுத்து கூப்பிட்டுட்டு வந்திருக்கோம் தமிழ்நாடு. அது இருமொழி கொள்கையை வச்சுக்கிட்டு இந்த கல்விக் கொள்கையினாலதான் இன்னைக்கு பல இடங்கள்ல ஜிஆர் அதிகரித்திருக்கு, வேலை வாய்ப்பு சரியா இருக்கு.
ரைட். நன்றி.
அதை கெடுக்கும் விதமாக நான் சயின்டிபிக்கா எந்த அறிவும் இல்லாம ஒரு மூணாவது மொழி திணிப்பு என்பது தமிழ்நாட்டு தமிழ் மொழி கலாச்சாரத்திற்கு எதிரானது மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்துணை மாணவர்களுடைய நலனுக்கு எதிரானது என்ற அடிப்படையிலையும் சேர்த்து எதிர்ப்போம், எதிர்த்துக்கிட்டே இருப்போம்.
சரி, நன்றி.